Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் nellika வச்சு ஒரு சூப்பரான ஒரு sweet recipe தாங்க பார்க்க போகிறோம். nellika இருந்ததுன்னா இது நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கோங்க, ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. அதே மாதிரி குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நம்ம டெய்லி ஒன்று சாப்பிட்றதுனால நிறைய நன்மைகள் இருக்குது. இப்போ இதை செய்கிறதுக்கு நான் வந்து நானூறு கிராம் அளவுக்கு nellika எடுத்திருக்கேங்க. nellika நீங்கள் வாங்கும்போது பெரிய சைஸ் நெல்லிக்காவாக பார்த்து வாங்கிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த நெல்லிக்காவை ஒரு தடவை நல்லா கழுவிட்டு சுத்தமான துணியில் தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிவிட்டு உள்ளே வந்து இட்லி தட்டை வச்சுட்டு அது மேலே நம்ம எடுத்து வச்சுருக்க nellika எல்லாத்தையும் அடுக்கிடுங்க. அடுக்கிட்டு மூடி போட்டு மூடி ஆவியில் ஒரு எட்டு நிமிஷம் இந்த நெல்லிக்காவை நல்லா வேக வச்சுக்கோங்க. எட்டு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த நெல்லிக்காவை தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். சரியாக எட்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். இப்போ nellika வந்து நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை வெளியில் எடுத்து வச்சு நல்லா ஆற விட்டுருங்க. இது நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு நெல்லிக்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க விதையை மட்டும் தனியாக எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நெல்லிக்காவை கட் பண்ணிவிட்டு விதையை மட்டும் தனியாக எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா நெல்லிக்காயிலையும் விதையை எடுத்துடலாம். நெல்லிக்காவை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா நெல்லிக்காயிலையும் விதையை எடுத்தாச்சு. இப்போ அதை அப்படியே நம்ம ஈரமில்லாத ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூடவே ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை ஒரு நல்ல நைஸான விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகம் சேர்க்க வேணாம், ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு ஸ்டவ்வில் ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க nellika விழுதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் இருக்க அந்த தண்ணி எல்லாமே நல்லா எவாப்ரேட் ஆகணும். ஸோ ரெண்டு நிமிஷம் நல்லா கைவிடாமல் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா வந்து எவாப்ரேட் ஆயிருச்சு. இப்போ நம்ம இது கூட இதுக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கலாம். நானூறு கிராம் அளவுக்கு nellika எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கு சரியாக நம்ம நானூறு கிராம் அளவுக்கு இனிப்பு சேர்க்கணும். நான் இப்போது இரநூறு கிராம் அளவுக்கு கற்கண்டு வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப் அளவுக்கு கற்கண்டு வந்து சரியாக இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். முதல்ல இரநூறு கிராம் அளவுக்கு கற்கண்டு சேர்த்து இது நல்லா வந்து கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட மறுபடியும் இரநூறு கிராம் அளவுக்கு நான் வந்து துருவின வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். சுத்தமான வெல்லமாக சேர்த்துக்கோங்க. வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கற்கண்டு பாதி வெல்லம் பாதி சேர்க்குறதுக்கு பதிலாக மொத்தமாகவே கூட வெல்லமாக சேர்த்து கூட செய்யலாம்.
பட் நம்ம கற்கண்டு பாதி வெல்லம் பாதி சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருவேளை நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய நெல்லிக்காய் வந்து ரொம்ப துவர்ப்பாக இருக்கக்கூடிய நெல்லிக்காய் அப்படின்னா இன்னும் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை வந்து நீங்கள் அதிகமாக சேர்க்கணும் இனிப்பு. அப்போ தான் வந்து நல்லா அந்த ஸ்வீட்டு, புளிப்பு, துவர்ப்பெல்லாம் நல்லா பேலன்ஸ் பண்ணும். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு எல்லா சுவையும் சேர்ந்துருக்கு. ஸோ கொஞ்சமாக நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய்த்தூள் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதிகமாக நீங்கள் சேர்க்க வேணாம், கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். நம்ம இதில் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறதே வந்து தெரியாது. இப்போ அதை நல்லா நம்ம கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. இது நல்ல ஒரு திக்கான பதத்துக்கு வரணும். இதை கலந்து விடும்போதே இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வந்து கடாயில் ஒட்டாமல் திரண்டு அல்வா மாதிரியான பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கைவிடாமல் கலந்து விடணும். அப்போ தான் நம்மளுக்கு பீஸ் போடுறதுக்கு வரும். ஸோ இப்போ பாருங்கள், சரியாக ஒரு பத்து நிமிஷம் ஆயிருச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்ல வித்தியாசம் தெரியும். இப்போ கடாயில் பாருங்கள், நல்லா ஒட்டாமல் அல்வா மாதிரி சேர்ந்து வருது. ஸோ இந்த மாதிரி வரணும். இந்த பதம் வர வரைக்கும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு நல்ல நெய் தடவின பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். முதலவே ஒரு பிளேட்டில் நெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ நம்ம செஞ்சதுக்கப்புறமா டக்குன்னு மாற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்மளோட ஸ்வீட்டை பிளேட்டில் மாற்றிட்டு இதை அப்படியே நல்லா பிளேட் ஃபுல்லாக இந்த மாதிரி சமப்படுத்தி கொடுத்துக்கோங்க. ஸோ நெல்லிக்காயில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. நம்மளோட முகத்தை வந்து நல்லா பளபளன்னு வச்சுக்கிறதுக்கும், நல்ல முடியை வந்து கருமையாக்கிறதுக்கும், நல்ல முடி வளர்ச்சிக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி ரத்தத்தில் ஹெச்பி லெவலையும் நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ நெல்லிக்காயாக சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ சமமான ஒரு பாத்திரத்தை வச்சு மேலே நல்லா இந்த மாதிரி சமப்படுத்தி கொடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா சூடு ஆறி வரட்டும். ஒரு ஒரு மணி நேரம், ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் கூட நீங்கள் நல்லா ஆற விட்டுருங்க. இது நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு கத்தி வச்சு உங்களுக்கு விருப்பமான ஷேஃபில் கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இதை வந்து ஸ்கொயர் ஷேஃபில் கட் பண்ணிக்கிறேன். அசிடிட்டி இருக்கவங்க கூட நீங்கள் இதை டெய்லி ஒன்று சாப்பிட்டதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். நல்லா வந்து ஜீரணமாகும். இதை நம்ம சாப்பிடும்போதே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து வாயில் நல்ல நீர் ஊறும். ஸோ அதனால் நம்மளுக்கு நல்ல செரிமானமும் ஆகும். இப்போ கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஒரு பீஸாக தனியாக எடுத்துருங்க. நீங்கள் பட்டர் பேப்பர் இருந்தால் பட்டர் பேப்பரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். அந்த மாதிரி கட் பண்ணும்போது எடுக்கிறதுக்கு ஈஸியாக ஒட்டாமல் வரும். பிளேட்டுங்கும்போது கொஞ்சம் கடினமாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. இப்போ அவ்வளோதான், நம்மளோட நெல்லிக்காய் மிட்டாய் வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி நல்ல சர்க்கரை பொடியில் வந்து இந்த மாதிரி நெல்லிக்காய் மிட்டாயை நல்லா கோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ ஒரு ஒரு மிட்டாயோட ஒரு மிட்டாய் வந்து ஒட்டாமல் இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான நல்ல டேஸ்டியான nellika mittai வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இதே மாதிரி அளவுகளில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த nellika mittai recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் Surya's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.